ஹை ஸ்டூடெண்ட்ஸ், நாம் இன்றைக்கி பத்தாம் வகுப்பு கணிதத்தில் பயிற்சி ஆறு புள்ளி நான்கில் இரண்டாவது கணக்கு தான் பார்க்க போகிறோம். பாருங்கள் என்ன கொடுத்துருக்காங்கன்னு. கடலின் நீர் மட்டத்தில் இருந்து நாற்பது மீட்டருக்கு மேலே உள்ள ஒரு கப்பலின் மேல் பகுதியில் நின்று கொண்டிருக்கிற ஒருவர் குன்றின் உச்சியை அறுபது டிகிரி ஏற்ற கோணத்திலும் அடிப்பகுதியை முப்பது டிகிரி இறக்க கோணத்திலும் காண்கிறார்னு சொல்கிறாங்க. ஃபஸ்ட்டு இது நம்ம டயக்ராம் வரைஞ்சிக்கலாம். பாருங்கள், கடல் மட்டம், இதுதான் கடல் மட்டம்னு சொல்லி வச்சுப்போம். ஓகேங்களா? இதுக்கு மேலே இருக்கக்கூடிய கப்பலில் நாற்பது மீட்டர் உயரத்திலிருந்து இவர் வந்து பார்க்குறாரு. சரிங்களா? இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு குன்று இருக்குன்னு சொல்லி வச்சுப்போம். ஓகேங்களா? இந்த குன்றுக்கு இந்த நாற்பது மீட்டர் உயரத்திலிருந்து ஏற்ற கோணம் இறக்க கோணம் வந்து சொல்லியிருக்காங்க. அப்போ நம்ம முதல்ல இங்கே ஒரு கிடைமட்ட கோடு வந்து போட்டுப்போம். ஓகேங்களா? ஏற்ற கோணம் என்ன சொல்லியிருக்காங்க பாருங்கள், அறுபது டிகிரின்னு சொல்லிட்டாங்க. அப்போது இங்கேருந்து இதோடைய ஏற்ற கோணம் அறுபது டிகிரி. நான் பிளேஸ் இல்லாதால இப்படி வரையில, நீங்கள் நீட்டாக வரைஞ்சிக்கோங்க. நெக்ஸ்ட்டு பாருங்கள், முப்பது டிகிரி இறக்க கோணம்னு சொல்லிட்டாங்க. அப்போது குன்றோடைய அடிப்பகுதி, ஓகேங்களா, கொடுத்துருக்காங்க பாருங்கள். குன்றின் அடிப்பகுதியை முப்பது டிகிரி இறக்க கோணத்திலும்னு கொடுத்துருக்காங்க. அப்போது குன்றோடைய அடிப்பகுதிக்கான இறக்க கோணம் வந்து பார்த்திங்கன்னா இங்கே முப்பது டிகிரி. ஓகேங்களா? இப்படி இருக்கும்போது என்ன கேட்டிருக்காங்க பாருங்கள், கப்பலில் இருந்து குன்றுக்கு உள்ள தொலைவு. இது கப்பல்னு எடுத்திருக்கோம், இதை குன்றுன்னு எடுத்திருக்கோம். இதுக்கு உள்ள தொலைவு, இடைப்பட்ட தொலைவு. ஓகேங்களா? இதை நம்ம எக்ஸ்ன்னு சொல்லி எடுத்துக்கலாமா? இந்த தொலைவை நம்ம கண்டுபிடிக்கணும். அடுத்தது குன்றின் உயரத்தை காண்க. இதுதான் குன்று, இதோடைய ஒட்டுமொத்த உயரத்தையும் நம்ம கண்டுபிடிக்கணும். இப்போ பெயர் கொடுத்துடலாங்களா? கப்பலை வந்துட்டு ஏபின்னு சொல்லி கொடுத்துக்கலாம். ஏபியை கப்பல் அப்படின்னு சொல்லிட்டு. அதேமாதிரி குன்றுக்கு நம்ம சிடின்னு சொல்லி பெயர் கொடுத்துக்கலாம். சிடிங்கிறது குன்றுன்னு சொல்லிட்டு பெயர் கொடுத்துக்கலாம். இந்த புள்ளி வந்துட்டு நம்ம ஈன்னு சொல்லி பெயர் கொடுத்துக்கலாம். ஓகேங்களா? இப்போ இந்த தூரத்தையும் இந்த உயரத்தையும் கண்டுபிடிக்கணும். ஓகேங்களா? சரி, ஓகே. இப்போது இந்த உயரம் நாற்பது மீட்டர்னால் இதுக்கு சமமாக இருக்கக்கூடிய இந்த உயரமும் நாற்பது மீட்டராக தான் இருக்கும். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு நம்ம இந்த முக்கோணத்தை எடுத்துக்கலாம். ஏன்னா இதில் ஒரு பக்க அளவு இருக்குது, அதனால் இது எடுத்தோம்னா நமக்கு இந்த அளவு ஈஸியாக கிடச்சிரும். ஓகேங்களா? அப்போ செங்கோண முக்கோணம் ஏஇசியில் அப்படின்னு சொல்லி எழுதிக்கோங்க. செங்கோண முக்கோணம்னு நீங்கள் ஃபுல்லாக எழுதிக்கோங்க. ஏஇசியில். ஓகேங்களா? கோணம் இஏசி பாருங்கள், கோணம் இஏசி ஈக்குவல் டு முப்பது டிகிரி. கோணம் இஏசி ஈக்குவல் டு முப்பது டிகிரி. இப்போது இதுக்கு நம்ம டேன் முப்பதுன்னு சொல்லி எடுத்தோம்னா எதிர்பக்கம் பை அடுத்துள்ள பக்கம், எதிர்பக்கம் இசி, அடுத்துள்ள பக்கம் ஏஇ. சரிங்களா? அப்போது டேன் முப்பது degree equal to E C by A E. ஓகேங்களா? இங்கே இசியோட மதிப்பு நாற்பது மீட்டர். நம்ம அதை அப்படியே அப்ளை பண்ணிக்கலாம். ஏஇ வந்து பார்த்திங்கன்னா நம்ம எக்ஸ்ன்னு சொல்லி எடுத்திருக்கோமா, அப்போ ஏஇக்கு பதிலாக எக்ஸ்ன்னு சொல்லி போட்டுக்கலாம். டேன் முப்பது டிகிரியோட மதிப்பு என்ன?
ஒன்று பை ரூட் மூணு ஈக்குவல் டு நாற்பது பை எக்ஸ். ஓகேங்களா? இப்போது இந்த எக்ஸ் வகுத்தில் இருக்கிறது இந்த பக்கம் போச்சுன்னா பெருக்கல்ல மாறும். இங்கே இருக்கக்கூடிய வகுத்தில் இருக்கிற ரூட் மூணு இந்த பக்கம் வந்துன்னா பெருக்கல்ல மாறும். ஓகேங்களா? இது வந்து நாற்பது ரூட் மூணு எக்ஸோட மதிப்பு. இதை அப்படியே வச்சுப்போம். கொஷினில் பாருங்கள், ரூட் மூணுடைய மதிப்பு கொடுத்துருக்காங்க. நம்ம அப்போ அப்ளை பண்ணி தான் அதனுடைய வேல்யூ கண்டுபிடிக்கணும். ஓகேங்களா? இது சமன்பாடு ஒன்றுன்னு வச்சுக்கோங்க, பின்னாடி யூஸ் ஆகும். இப்போ எக்ஸ் ஈக்குவல் டு நாற்பது இன்ட்டு ரூட் மூணோட மதிப்பு ஒன்று புள்ளி ஏழு மூணு ரெண்டு. ஓகேங்களா? நாற்பது இன்ட்டு ஒன்று புள்ளி ஏழு மூணு ரெண்டு போடலாமா? ஜீரோ நாலு ரெண்டு எட்டு, மூணு பண்ணோன்னா ஜீரோ மூணா பன்னெண்டு. நெக்ஸ்ட்டு ஏழு பண்ணால் ஜீரோ நாலு இருபத்தி எட்டு. அடுத்தது ஒன்று பண்ணால் அதே மதிப்பு கிடைக்குமா? அப்போ ஜீரோ எட்டு இரண்டு எட்டு ப்ளஸ் ஒன்று ஒன்பது, நாலு ப்ளஸ் ரெண்டு ஆறு. மூணு ஸ்தானம் தள்ளி புள்ளி வச்சோன்னா அறுபத்தி ஒன்பது புள்ளி ரெண்டு எட்டு ஜீரோ. அறுபத்தி ஒன்பது புள்ளி ரெண்டு எட்டு ஜீரோ நம்ம போட வேண்டாம், அதுக்கு மதிப்பு இல்லை. ஓகேங்களா? எல்லாமே அளவுகள் கொஷினில் மீட்டரில் தான் கொடுத்துருக்காங்க. அப்போ நம்ம இதையும் மீட்டர்லேயே எடுத்துக்கலாம். இந்த எக்ஸுங்கிறது என்னது? இந்த கப்பலுக்கும் ஏபிங்கிற கப்பலுக்கும் சிடிங்கிற குன்றுக்கும் இடைப்பட்ட தொலைவை தான் நம்ம எக்ஸ்ன்னு சொல்லி எடுத்திருக்கோம். சரிங்களா? அப்போது கப்பலுக்கும் குன்றுக்கும் இடையே உள்ள தொலைவு அறுபத்தி ஒன்பது புள்ளி இரண்டு எட்டு மீட்டர் அப்படின்னு சொல்லி எடுத்து எழுதிக்கோங்க. சரிங்களா? இப்போ அடுத்தது என்ன கண்டுபிடிக்கணும்? நம்ம தொலைவு கண்டுபிடிச்சிட்டோம். இந்த குன்றுடைய உயரத்தை கண்டுபிடிக்கணும். ஓகேங்களா? இப்போ உயரத்தை கண்டுபிடிக்கிறதுக்கு நீங்கள் கீழே எழுதிக்கோங்க. உங்களுக்கு புரியணுன்றதுக்காக டயக்ராம் காமிச்சு போடணுன்றதுக்காக பக்கத்தில் நான் போடுறேன். ஓகேங்களா? இப்போ பாருங்கள், நெக்ஸ்ட்டு இந்த செங்கோண முக்கோணத்தை எடுத்துக்கலாமா? செங்கோண முக்கோணம் டிஇஏயில், செங்கோண முக்கோணம் டிஇஏயில் என்ன கோணம் இங்கே? டிஏஇ. ஓகேங்களா? டிஏஇ ஈக்குவல் டு அறுபது டிகிரி. இப்போ நாம் டேன் அறுபது டிகிரின்னு எடுத்தோம்னா எதிர்பக்கம் டிஇ இதுக்கு பை அடுத்துள்ள பக்கம் ஏஇ. ஓகேங்களா? டேன் அறுபது டிகிரியோட மதிப்பு என்ன? ரூட் மூணு ஈக்குவல் டு டிஇ பை ஏஇயோட மதிப்பு ஏஇயை தான் நம்ம இங்கே எக்ஸ்ன்னு சொல்லி எடுத்துக்கிறோம். அப்போ நம்ம எக்ஸ்ன்னு போட்டால் உங்களுக்கு இன்னும் புரியும். ஓகேங்களா? அப்போ ரூட் மூணு ஈக்குவல் டு டிஇ பை எக்ஸுக்கு நம்ம மதிப்பு கண்டுபிடிச்சிட்டோம். சரிங்களா? ஆனால் இங்கே நமக்கு ரூட் மூணில் வந்துட்டு இருக்கு இல்லையா? ஸோ அதனால் ரூட் மூணில் இருக்கக்கூடிய இந்த மதிப்பு, இந்த ரூட் மூணோடைய வேல்யூ அப்ளை பண்ணாத இந்த மதிப்பை வந்து எடுத்துக்கலாம். சமன்பாடு ஒன்றிலிருந்துன்னு சொல்லி எழுதிக்கோங்க. சரிங்களா? நாற்பது ரூட் மூணுன்னு சொல்லி எடுத்துக்கலாமா? ரூட் மூணு ரூட் மூணு கேன்சல் ஆகும். ஓகேங்களா? இது எடுத்துகிட்டு இருந்தால் நமக்கு தேவையில்லாத தலைவலி. நம்ம இந்த பாயிண்டில் வச்சு திரும்ப வந்து மல்டிபிள் பண்ணிவிட்டு உட்காந்துட்டு இருக்கணும். இதுனா நமக்கு ஈஸியாக போயிடும். ஓகேங்களா? இங்கே வகுத்தில் இருக்கக்கூடியது இந்த பக்கம் போச்சுன்னா பெருக்கல்ல மாறும். ரூட் மூணு இன்ட்டு நாற்பது ரூட் மூணு அப்படின்ட்டு ஈக்குவல் டு டிஇ. ஓகேங்களா? இந்த நாற்பது அப்படியே இருக்கட்டும். ரூட் மூணு இன்ட்டு ரூட் மூணு மூணாக மாறுமா? ஈக்குவல் டு டிஇ. நாற்பது மூணு என்ன? நான் மூணு பன்னெண்டு, ஜீரோ அப்படியே வரும், டிஇ. ஓகேங்களா? இப்போ டிஇயோடைய மதிப்பு நமக்கு கிடைச்சிருச்சு நூற்றி இருபது. எல்லாமே மீட்டரில் தான் மதிப்பு கொடுத்துருக்காங்க, அதனால் இதையும் நம்ம மீட்டரில் எழுதிக்கலாம். ஓகேங்களா? இப்போ இந்த டிஇயோடைய மதிப்பு கிடைச்சிருச்சு. குன்றோடைய உயரம்ங்கிறது இங்கிறது இது வரைக்கும். அப்போ மொத்த உயரம் வேணால் இதையும் இதையும் கூட்டணுமா? அப்போ C D equal to C E plus டிஇன்னு எழுதலாமா? C D equal to C E plus E D. E D D E எல்லாம் ஒன்று தான். ஓகேங்களா? சிஇயோட மதிப்பு நாற்பது மீட்டர், இடி டிஇ வந்துட்டு எல்லாமே ஒன்று தான். நூற்றி இருபது மீட்டர்னு கிடச்சிருக்கு. ப்ளஸ் நூற்றி இருபது மீட்டர், நாற்பது ப்ளஸ் நூற்றி இருபது நூற்றி அறுபது மீட்டர் சிடியோட மதிப்பு. இது வந்து பார்த்திங்கன்னா குன்றின் உயரம் ஈக்குவல் டு நூற்றி அறுபது மீட்டர் அப்படின்னு சொல்லிட்டு எழுதி எடுத்து எழுதிக்கோங்க. ஓகேங்களா? இவ்வளோ தான். குன்றோட உயரமும் கண்டுபிடிச்சாச்சு, இடைப்பட்ட தொலைவையும் கண்டுபிடிச்சாச்சு. சரிங்களா? இதோட இந்த சம் முடியுது. இதில் ஏதாச்சும் டவுட் இருந்தால் கமெண்ட்டில் கேளுங்க. Thank you.